நைட்டு செஞ்ச சாதம் நிறைய மீந்து போச்சு. அப்போ காலையில் டிஃபனுக்கு இட்லி தோசையை கட் பண்ணிவிட்டு இந்த சாதத்தை வச்சு ஒரு அரிசி ரொட்டி டேஸ்ட்டாக செய்யலாம். எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ஃபேமிலியில் எல்லாருமே சாப்பிட்டுக்குவாங்க. இதுக்கு வந்து சாதம் பாருங்கள் இவ்வளோ மீந்திருக்கு. இதை வச்சு நான் ஒரு அரிசி ரொட்டி பண்ண போகிறேன். இதுக்கு ஒரு பெரிய கேரட் துருவி வச்சுருக்கேன். சின்னதாக இருந்தால் ரெண்டு கேரட் எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக. ஒரு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். உங்கள் தேவையான அளவு காரம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தால் கூட ஒரு பெரிய வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து இந்த சாதத்தை நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி போட்டு அரைச்சிக்கலாம். டைரெக்டாக நம்ம அரைச்சோன்னா ஒன்றும் பாதியுமாக அரைப்படும். அதனால் வந்து முடிகிற வரைக்கும் ரொம்ப கம்மியாக தண்ணி போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் நம்ம பிசையும் போது நல்லா கெட்டியாக வரும். இல்லைன்னா இது கூட வந்து நிறைய அரிசி மாவு ஆட் பண்ண வேண்டியதாக இருக்கும். பாருங்கள், நான் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி போட்டுக்கிறேன் இதை அரைக்கிறதுக்காக. இதை விட கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி மாதிரி ஆகிடுச்சி. நிறைய அரிசி மாவு ஆட் பண்ணேன். உங்களுக்கு கொஞ்சமாக தண்ணி போட்டு தெளித்து விட்டு கூட நீங்கள் அரைச்சிக்கோங்க. இப்போ இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா அரைப்பட்டிருக்கு. இதை ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். மிக்சியிலேருந்து எல்லாமே எடுத்துக்கோங்க. அப்படியே நீங்கள் எந்த அளவுக்கு தண்ணி குறைவாக போடுறீங்களோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அரிசி மாவு வந்து கொஞ்சமாக பிடிக்கும். பாருங்கள், நான் இப்போ அரைச்சதுக்காக கொஞ்சம் அதிகமாக அரிசி மாவு தேவைப்படும். பாருங்கள், இதை ஒரு பிளேட்டில் போட்டேன். நான் வந்து அரிசியில் வந்து சாதத்தில் உப்பு போட்டு வடிச்சிருக்கேன். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். நீங்கள் உப்பு போட்டு சாதத்தில் வடிக்கலைன்னா தேவையான அளவு உப்பு செக் பண்ணிவிட்டு போட்டுக்கோங்க. இப்போ நான் க துருவி வச்சுருக்கிற கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், கேரட்டு, பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டுக்கிறேன். என்கிட்ட கொத்தமல்லி இல்லை, அதனால் போடலை. உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்தால் நிறையவே போட்டுக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கலந்து விட்டு தேவையான அளவு அரிசி மாவு வச்சு நல்லா கலந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம கலந்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்கணுன்ட்டுலாம் இல்லை, நம்ம தட்டி போடுற மாதிரி பதத்துக்கு கலந்தால் போதும். பாருங்கள், இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் அரிசி மாவு மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், ஒரு அரை கப் அளவுக்கு நான் அரிசி மாவு போடுறேன். ஃபஸ்ட்டு பத்தலைன்னா இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு நான் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
பாருங்கள், நல்லாவே கலந்து விட்டுக்கோங்க. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப ஒட்டுற பதமாக இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் அரிசி மாவு கூட போட்டுக்கோங்க. உப்பு வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு செக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நான் இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டேன். நம்ம முறுக்கு மாவு பிசைகிறோம் இல்லையா, அந்த பதத்துக்கு. இப்போ வந்து பாருங்கள், சின்ன சின்ன பால்ஸாக பண்ணி நம்ம வந்து அலுமினியம் ஃபாயிலு இல்லைன்னா பால் கவரு இல்லைன்னா பிளாஸ்டிக் பேப்பரு எல்லாம் எதில் வேணாலும் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சமாக நான் வந்து இந்த மாதிரி அலுமினியம் ஃபாயில் தான் எடுத்திருக்கேன். இதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்கலாம். அப்போ தான் ஒட்டாமல் வரும் தட்டும்போது. உங்களுக்கு தேவையான அளவு பால்ஸ் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பெருசாக வேணுன்னா பெருசாகவும் செஞ்சுக்கோங்க. சின்னதாக வேணும்னு நினச்சிங்கன்னா சின்ன சின்ன குட்டி குட்டி ரொட்டியும் செஞ்சு எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். பாருங்கள், எந்த அளவுக்கு மெலிசாக வேணுமோ அந்த அளவுக்கு தட்டிக்கோங்க. நான் நல்லா மெலிசாக சப்பாத்தி பதத்துக்கு நான் தட்டிக்கிறேன். அடுப்பில் தோசை தவா வச்சுக்கோங்க. இது தட்டும்போது இது கொஞ்சம் சூடாகிட்டு இருக்கட்டும் தோசை தவா. அது வரைக்கும் நம்ம தட்டி எடுத்துகிட்டு நம்ம தோசை தவாவில் போட்டு சுட்டு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், நான் நல்லா மெலிசாவே தட்டியிருக்கேன். இப்போ பாருங்கள், தோசை தவா வச்சாச்சு. சூடாயிட்டும் சூடாகட்டும். கொஞ்சமாக எண்ணெய் போட்டு அதுக்கு மேலே இந்த சா ரொட்டி போட்டுக்கலாம். இதுக்கு வந்து எண்ணெய் போடாமல் கூட நீங்கள் செய்யலாம், உங்கள் இஷ்டம்தான். எண்ணெய் போட்டு கூட செய்யலாம், போடாமையும் செய்யலாம். நீங்கள் எப்படி வேணாலும் செஞ்சுக்கோங்க, நல்லாயிருக்கும். டயட்டாக இருக்கிறவங்க, வயசானவங்கெல்லாம் கொஞ்சம் எண்ணெய் போடாமையே செஞ்சு கொடுங்க. இது டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா இந்த ரொட்டி. பாருங்கள், நான் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தான் எண்ணெய் போட்டேன். அடுப்பை வந்து ரொம்ப ஹையாக வைக்காமல் கொஞ்சம் மீடியமாக வச்சுட்டு செஞ்சுக்கோங்க. ரொம்ப குறைச்சும் வைக்காதீங்க, ஹையாகவும் வைக்காதீங்க. பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ் விட்டேன். இப்போ இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் போட்டுக்கிறேன். ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூன் எண்ணெய் தான் நான் போடுறேன், அதிகமாக எண்ணெய்லாம் போடலை. இந்த ரொட்டி வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும். வயசானவங்களும் ஈஸியாக சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கூட நீங்கள் எந்த சைட் டிஷ் வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். வேர்க்கடலை சட்னி கூட சூப்பராக இருக்கும். தக்காளி கொச்சு இல்லைன்னா தக்காளி சட்னி, உடச்சக்கடலை சட்னி எது வேணாலும் சாம்பார் கூட கூட நல்லாயிருக்கும் இது தொட்டு சாப்பிட்றதுக்கு.
பாருங்கள், இந்த இந்த ரொட்டி ரெடி ஆகிடுச்சி. இப்போ இதை எடுத்துட்டு அடுத்த ரொட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி ஒவ்வொன்றா தட்டி போட்டு இது எடுக்கிற வரைக்கும் மற்றது இன்னொன்று தட்டி போட்டு இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் எண்ணெயே போடாமல் செஞ்சிங்கனாலும் இந்த அரிசி ரொட்டி ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பாருங்கள், இதே மாதிரி அடுத்த ரொட்டியும் போட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் போடுங்க. நான் ரொம்ப அதிக எண்ணெய் எண்ணெய்லாம் போடலை. குழந்தைங்கள சாப்பிட்றதா இருந்தால் கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் போட்டுக்கோங்க. பாருங்கள், அதே மாதிரி இதையும் சுட்டு எடுத்துக்கிறேன். பாருங்கள், ரெண்டாவது ரொட்டியும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதையும் எடுத்துக்கலாம். இப்போ மூணாவது நான் போட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் வியூவர்ஸ், மூணு ரொட்டி செஞ்சிட்டேன். இப்போ இதை காமிக்கிறேன் உங்களுக்கு. அப்புறம் நான் செஞ்சுக்குவேன் மீதி மாவில். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு பிக்கும் போதே தெரியும். இது சாஃப்டாக இருக்கிறது இல்லாமல் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும் இந்த ரொட்டி. இது கூட நான் தக்காளி கிரேவி தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு எது கூட வேணாலும் காம்பினேஷனாக வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். டிஃபனுக்கு மாற்றமாக இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் இது ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
என் சமையல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Kousee Cooking சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த சமையலில் பார்க்கலாம்.